அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று பனிரெண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீயாஜிதீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்த வரமான கால ஸ்ரீயாஜிதீர்தங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத் வன கால ஸ்ரீ ஏகாஜிதீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்த வன கால ஸ்ரீ ஏகாஜிதீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம அசல மேரு கால ஸ்ரீ ஏகா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்த கால ஸ்ரீ ஏகா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்திரை வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஆசல மேரு வர வரதட்சேத்திரை வரமான கால ஸ்ரீ ஏகாஜிதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ ह्रीं राधगीषण्डपशिमासलमेरु भरदक्षेत्रवर्धमानकाल श्री एकर्जिततीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः